அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த வாரம் மகாராஷ்டிரால ஒரு முக்கியமான ஒரு சட்டம் குறித்த முடிவை மகாராஷ்டிர மந்திரி சபை கூடி ஒருமனதாக எடுத்தார்கள் என்ற செய்தியை நீங்கள் எல்லாம் பத்திரிகையில படித்திருப்பீர்கள். என்ன சட்டம் அப்படின்னா, பில்லி, சூனியம், மாந்திரீகம், மூட நம்பிக்கை இதுல ஈடுபடக்கூடிய மோசடி மந்திரவாதிகளுக்கு 7 ஆண்டு ஜெயில் தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அற்புதமான ஒரு சட்டம். ஏன்னா இந்த வில்லி, சூனியம், மாந்திரிகம் என்ற பெயரால மூட நம்பிக்கையை மக்கள் மத்தியில புகுத்தி, அதோடு மட்டுமல்லாமல் இந்த மூட நம்பிக்கையின் அடிப்படையில நடைபெறக்கூடிய சடங்குகள் இது அனைத்திற்கும் அந்த மாநிலத்தில் தடை விதிப்பதற்குண்டான ஒரு அழகான ஒரு சட்டம். அந்த சட்டத்தை கொண்டு வருவதற்குண்டான காரணம், இது சம்பந்தமான செயல்பாடுகள், மூட நம்பிக்கையை அடிப்படையாக கொண்ட செயல்பாடுகள் அதிகரித்து வரும் பொழுது அதனால ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளை அவங்களே பார்க்கிறாங்க. அவற்றை கண்கூடாக பார்த்துவிட்டு இதை ஒழிக்கணும் என்ற அடிப்படையில ஒரு துணிச்சலான முடிவை மகாராஷ்டிரா மாநில அரசாங்கம் எடுக்கின்றது. ஒரு 6 மாசத்துக்குள்ள இதை சட்டசபையில ஒப்புதல் பெற வேண்டும். அப்படி கன்ஃபார்ம் பண்ணி ஆயிடுச்சுன்னா இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்துடும். அப்புறம் பில்லி, சூனியம், மாந்திரிகம் அப்படின்ற பேர்ல யாரும் மகாராஷ்டிரா நடமாட முடியாது. தூக்கி 7 வருஷம் உள்ள வச்சிருவாங்க. இதுல நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சட்டம் தமிழ்நாட்டில தான் முதல்ல கொண்டு வரப்பட்டிருக்க வேண்டும். காரணம் என்ன, தமிழகத்துலதான் பகுத்தறிவு பேசக்கூடிய பகுத்தறிவு பகலவன்கள் பிறந்த நாடுன்னு சொல்லி கொண்டிருக்கின்றோம். சொல்றாங்களா பகுத்தறிவுவாதிகள்? இங்கே மாறி மாறி ஆட்சி புரியக்கூடிய அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், 2 பேரும் திராவிட பாரம்பரியத்தில் வந்தவர்கள், பகுத்தறிவை தான் மூலதனமாக கொண்டவர்கள், பகுத்தறிவு பகவலனை தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒரு கட்சிகள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு தகுந்த மாதிரி பகுத்தறிவு பிரச்சாரம்லாம் நாங்க பண்ணோம் என்றும் சொல்லிக் கொள்கின்றார்கள். அப்படின்னா இங்கே உள்ளவர்கள் தான் முதல்ல இதை சட்டமாக்கி இருக்க வேண்டும். ஆனா இங்கே உள்ள ஆளுகளுக்கெல்லாம் பயம், இதை சட்டமாகனா இந்த சூனியக்காரங்க நமக்கு எதுவும் சூனியம் வச்சிருவாங்களோ, இந்த மாந்திரிகம் பண்றவன் நமக்கு எதுவும் மாந்திரிகம் பண்ணிடுவானோ என்ற பயத்தினால என்னவோ இதை அமுல்படுத்த தயங்குகின்றார்கள். ஆனால் இந்த மாதிரியான செயல்பாடுகளால ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள் இது மத்திய அரசாங்கமே ஒரு சட்டமா போட்டு india முழுவதும் இதை அமுல்படுத்தினால்தான் இந்திய நாடு உருப்படும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு செயல்கள் ஒவ்வொரு சம்பவங்கள் நடைபெறுகின்றன. பார்த்தோமா இல்லையா? ஜூலை மாசம் நடந்த சம்பவம், கர்நாடகா மாநிலத்துல ஒரு சாப்ட்வேர் இன்ஜினியர் விஷம் குடிச்சு சாவுறாரு. காரணம் என்ன?
காக்கா ஒரு 2 நாள் தொடர்ந்து காக்கா கொத்திருக்கு. 2 நாள் தொடர்ந்து காக்கா கொத்துனதுக்கு இவன் விஷம் குடிச்சதுக்கு என்னடா சம்பந்தம் என்று பார்த்தால், தொடர்ச்சியா வேலைக்கு போகும் பொழுது காக்கா கொத்திருக்கு, ஆபீஸ்லயும் காக்கா கொத்திருக்கு, அடுத்த நாள் காக்கா கொத்திருக்கு. போய் ஜோசியக்காரர்கிட்ட கேட்கிறாரு, காக்கா கொத்திருக்கு என்ன அப்படின்னு. அவர் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு சொல்லிட்டாரு, உன்னைய பிடிச்சது சாதாரண சனி இல்லை, 7.5 ஆண்டு சனி. இது வந்து இந்த சனி வந்து உன்னை விடாது. சனி பகவானுடைய வாகனம் தான் காக்கா, அவங்களுடைய நம்பிக்கை பிரகாரம். அது வந்து தலையில கொத்துச்சுன்னா உனக்கு 7.5 வருஷம் சனி பிடிக்கும், உங்க அம்மா உங்க அப்பா எல்லாம் 7.5 வருஷத்துக்கு நீங்க எல்லாம் சந்தோஷமா இருக்க மாட்டீங்க அப்படின்னு அவன் பார்க்கலாம். நம்ம உயிரோட இருந்தா தானே நம்மளை காக்கா கொத்தி நம்மளுடைய தாய் தந்தையெல்லாம் துன்பப்படுவாங்க, நான் விஷம் குடிச்சு செத்துட்டா அப்படின்னு சொல்லி முந்தின நாள் அவங்க அம்மாட்ட இதையே சொல்லியிருக்காரு அந்த இன்ஜினியர் போனை போட்டு. அவ போனை போட்டு சொன்னா, டே ஒன்னும் ஆகாதுடா, அந்த காக்கா கொத்தி என்ன ஆக போகுது என்று அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் மன உளைச்சல் தாங்க முடியாம விஷத்தை குடிச்சு சாப்ட்வேர் இன்ஜினியர் தற்கொலை. படிச்சோமா? அப்போ வந்து காக்காய்க்கு வந்து இந்த மாதிரியான பகுத்தறிவுலாம் இருக்கு என்று நம்பக்கூடிய அளவிற்கு இந்த மூட நம்பிக்கை சாப்ட்வேர் இன்ஜினியர்களை இப்படி ஆக்குகின்றது என்றால் அப்ப எவ்வளவு ஒரு டேஞ்சரான விஷயமா இருக்குது, எவ்வளவு ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. காக்காக்கு ஏதாவது தெரியுமா? காக்காவுக்கு இருக்கிறதுல அறிவுள்ள காகம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மாதிரியான விவரம் இல்லாத ஒரு பறவை, அதாவது வந்து காக்காவுடைய கூட்டுலதான் போய் குயில் முட்டை போட்டு வந்துடும். எல்லா குயில் முட்டையும் குஞ்சு பொரிக்கிறது காக்கா பண்ற வேலை தான். காக்கா தான் குஞ்சு பொரிக்கும். ஏன்னா அதுக்கு வந்து தான் முட்டை எது குயில் முட்டை எதுன்னு கூட தெரியாது. அப்படிப்பட்ட காகம் தான் வந்து இவரை கரெக்டா பார்த்து கொத்துச்சான். அது இந்த குயில் நல்லா பெருசா ஆனவனையும் தான் பார்க்கும், என்னடா இது நம்ம இனம் மாதிரி தெரியலேன்னு சொல்லி கொத்தி விரட்டக்கூடிய சூழலை பாக்குறோம். இதேதான் வருஷம் ஃபுல்லா இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. வருஷம் ஃபுல்லா குயில் போய் முட்டை ஓடுது, காக்கா கொத்தி விரட்டுது, இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ வந்து இப்படிப்பட்ட ஒரு காகம் தான் வந்து கரெக்டா ஆளை பார்த்து ஏழு நாட்டு சனியை வந்து கொண்டு வந்து சேர்க்குதுன்னா, இதை வந்து படித்த முட்டாள்களும் நம்புகின்றார்கள் என்றால் இது எந்த அளவுக்கு பாரதூரமா கொண்டு போய் சேர்க்குது மக்களை பாக்குறோமா இல்லையா? வாஸ்து என்ற பேர்ல என்னென்னலாம் அநியாயம் பண்றாங்க, ராசிக்கல் என்ற பேர்ல என்னென்னலாம் அநியாயம் பண்றாங்க, பில்லி வைக்கிறேன் சூனியம் வைக்கிறேன் எடுக்கிறேன் அப்படின்ற பேர்ல நரபலிகள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை போகுதா இல்லையா? பார்த்தோமா இல்லையா? இந்த வியாசர்பாடி என்ற ஏரியால 2 வயது குழந்தை, அந்த விஷ்ணு என்ற அந்த குழந்தைய தண்ணியில தூக்கி முக்கி ஒரு பொம்பளை சாவடிக்கிறா. என்ன காரணம் என்று விசாரித்தால் குடுகுடுப்பக்காரன் வந்து குடுகுடுப்பு அடிச்சு சொன்னா, உன்னைய வந்து இந்த மாதிரி ஒரு சனி பிடிச்சிருக்கு, நீ வந்து ஏதாவது ஒரு குழந்தைய கொலை பண்ணேன்னா உன்னுடைய அந்த தோஷம் எல்லாம் நீங்கிரும் என்று சொன்னான்னு. அப்பயாவது உடனே சட்டத்தை போட்டிருக்கலாமா இல்லையா? 2 வயது பச்சிலம் பாலகன் கொலை செய்யப்பட்டானா இல்லையா? அப்பயாவது இந்த ஆட்சியாளர்களுக்கு அறிவு வர வேணாமா? இந்த மாதிரியான சம்பவம் இவர்களுடைய வீட்டில் நடந்தா இவர்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருப்பார்கள்? அப்ப இந்த மாதிரி வந்து குடுகுடுப்பக்காரன் வந்து குறி சொல்லிட்டு போறான், குடுகுடுப்பக்காரன் ஃபுல்லா தெருல ரோட்ல நடமாடிக்கிட்டு தானே இருக்கிறான். அப்ப இப்படிப்பட்டவெல்லாம் தூக்கி உள்ள போடுங்க. உள்ள போட்டு எவன் ஜோசியம் என்ற பேர்ல அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறான் அவனெல்லாம் தூக்கி உள்ள போடுங்க. பார்த்தோம் எத்தனை சம்பவங்கள் டெய்லி நடந்து கொண்டிருக்கின்றது. புது மாப்பிள்ள வந்து முதலிரவு அன்னைக்கு தூக்கு மாட்டிக்கிட்டு சாவுறான். என்னடா காரணம் அப்படின்னு கேட்டா கடிதம் எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டான். இந்த மாதிரி வந்து முதல் இரவு நடத்த விட மாட்டேன்ட்டாங்க. என்ன காரணம்? போய் ஜோசியக்காரன்ட்ட போய் பார்த்துருக்காங்க. இன்னைக்கு நீ முதல் இரவு, இப்ப நீ இந்த மாசத்துல முதல் இரவு வச்சேன்னா உனக்கு டேஞ்சர்னு சொல்லி ஜோசியக்காரன் சொல்லிட்டானா. புது மாப்பிள்ள வந்து அந்த பட்டு வேஷ்டிலேயே வந்து தூக்கு மாட்டிக்கொண்டு சாகக்கூடிய நிலைமை. ஜோசியக்காரனை பிடிச்சி உள்ள போட்டு பாருங்க, நாளைக்கு சொல்லுவானா? அப்ப வந்து இப்படிப்பட்ட யார் யாரெல்லாம் இப்படி அயோக்கியத்தனம் பண்ணுகின்றார்களோ அவரெல்லாம் தூக்கி உள்ள போடுங்க. வாஸ்து என்ற பேர்ல அநியாயம் பண்றான், அவனை வந்து குறி சொல்லி இருக்கிறான். இந்த பீரோவை வந்து இந்த லாக்கரை வந்து இந்த இடத்துல வைக்காதீங்க, நீங்க தூக்கி இந்த பக்கம் தான் வைக்கணும், கிழக்கால வைக்க கூடாது, வடகிழக்கால வைக்கணும், வடமேற்கால வைக்கணும்னு சொல்லி அந்த வாஸ்து நிபுணரே வந்து தங்கி இருக்கிறான். இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதுக்காக இடிச்சு சரி பண்ணி பீரோல தூக்கி வெளியே வச்சுக்கிட்டு வேலை பார்த்துருக்காங்க. லாக்கரை முழிச்சு பார்த்தா பீரோலையும் காணா, வாஸ்து சொன்ன புரோகிதரையும் காணா. என்னடா அப்படின்னு பார்த்தா ஆளை வச்சு கடத்திட்டு போயிட்டான். அப்ப இதை தூக்கி வச்சதுனாலதான் உனக்கு பிரச்சனை, சும்மா இருந்தீங்கன்னா உனக்கு இந்த மாதிரியான பஞ்சாயத்து வந்திருக்குமா? பெட்ரூம் அடிச்சு கக்கூசா மாத்துறான், கக்கூஸ் அடிச்சு பெட்ரூம் ஆக்குறான், எங்க படுக்கணும் எங்க கக்கூஸ் போகணும்னு தெரியல. அப்ப இந்த அளவிற்கு இப்படிப்பட்ட மோசமான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் எவன் இந்த மாதிரி செய்யணான்னு எல்லாரையும் முடிச்சு உள்ள போடுங்க, உள்ள ஓட்டு பாருங்க. இந்த மாதிரி மூட நம்பிக்கையை நம்புவானா? ஆனா என்ன, இங்க உள்ளவனே அதை நம்பிக்கிட்டு இருக்கான், ஆட்சியாளரே அதை நம்பிக்கிட்டு இருக்கானே, அதனால பிரச்சனை. இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களே அவர்கள் ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போறதா இருந்தா அவங்க வந்து சாஸ்திர சம்பிரதாயம் பார்த்து கொண்டு அவங்க மூட நம்பிக்கையை ஆதரிக்கக்கூடிய நிலைமையில இருந்தா நாடு உருப்படுமா? விடுற ராக்கெட்டையே வந்து எலுமிச்சம்பளம் வச்சுதான் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நிலைமை இருந்தா நாடு எப்படி உருப்படும்? அப்ப வந்து இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் முதற்கொண்டு அந்த மாதிரிதான் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வரைக்கும் எல்லாரும் இப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலை இருந்தார்களே, ஆனால் நாடு எப்படி உருப்படும்? அப்ப ஆட்சியாளர்கள் திருந்த வேண்டும். திருந்தி இது போன்ற அயோக்கியத்தனங்களை செய்யக்கூடியவர்களை தூக்கி உள்ள போட்டு அதற்குண்டான சட்டங்களை இயற்றினால்தான் இந்த நாடு வல்லரசுன்னு பேசாதீங்க. வல்லரசுன்னு பேசுறதா இருந்தால் இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகளை முதல்ல ஒழிக்க வேண்டும். அதுக்கு இஸ்லாமிய சமுதாயம் முதல்ல குரல் கொடுக்கின்றது. இஸ்லாத்தின் பெயரால இங்கே உள்ள சில கிறுக்கர்கள் இதே மாதிரியான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சேகு முறிது அப்படின்ற பேர்லையும், பில்லி வைக்கிறேன், சூனியம் வைக்கிறேன், எடுக்கிறேன் என்ற பேர்ல இங்க உள்ள அயோக்கியர்கள் சிலர் இருக்கின்றார்கள். அவர்களை தூக்கி உள்ள போறதுக்கு நாங்க முன்னாடி வந்து நிக்கிறோம், நாங்க உங்களுக்கு உதவிகளை செய்யறோம், இந்த சமுதாயம் முன்னாடி வருது, தூக்கி உள்ள போடுங்க. அதே மாதிரி சாமியார்கள் என்ற போர்வையில நரபலி கொடுக்கக்கூடிய சாமியார்கள், பில்லி வைக்கிறேன் சூனியம் வைக்கிறேன் என்ற சாமியார்கள் தூக்கி உள்ள போடுங்க, சட்டத்தை போடுங்க. அதே மாதிரி ஆவிய ஓட்டுறேன் ஆவிய விரட்டுறேன் என்ற பேர்ல எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை நாசப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பாதிரிமார்கள் தூக்கி உள்ள போடுங்க. உள்ள போட்டு இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை இயற்றி பாருங்க, நாடு உருப்படும். இது அல்லாமல் இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா இருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கை தான். கடவுளை நம்புறது அந்த மாதிரி நம்புறாரு. அப்படி நம்புறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் தான். கடவுள் இந்த காக்காயில தான் வருவாரு, அதுதான் அவருடைய வாகனம், அது போய் எவன் தலையில கொத்துதோ அவன்லாம் காலி என்ற மாதிரியான நம்பிக்கைகள். கடவுள் இந்த மாதிரியான வேலைகளை கடவுளே செய்வாரு, கடவுளை வச்சு நம்ம ஏவி வேலை நடத்தலாம் என்ற இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் தான் அடிப்படையே ஆட்டம் காணக்கூடியதாக இருக்கின்றது. சரியான முறையில் அந்த கடவுள் நம்பிக்கையை கொள்வார்களேயானால், அந்த ஏக இறைக்குலையை நம்புவார்களேயானால், குல்லை யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹு லனா வஹுவ மௌலானா, அல்லாஹ் விதித்ததை தவிர வேறொன்றும் எங்களை அணுகாது, அவன்தான் எங்களுடைய பாதுகாவலன் என்ற அந்த கொள்கையில உறுதிப்பாடு இருக்குமே ஆனால் இத்தகைய மூட நம்பிக்கையின் மூலமாக உயிர் போகக்கூடிய உயிர் பலிகளை இருந்து நம்மளை காப்பாற்றிக் கொள்ளலாம். ஆக ஆட்சியாளர்கள் இதை கவனத்தில் கொண்டு சட்டம் இயற்ற வேண்டும். அப்படி சட்டம் இயற்றினால் நம்முடைய நாடு சுபிட்சம் பெறும் என்பதை செய்தியாக கூறி நிறைவு செய்கின்றேன். வாயுதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.